විශේෂ දේශපාලන පරිවර්තනය.
விசேட அரசியல் பரிணாமம்.
ඔබ දන්නවා අපේ රට බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදයට යටත් වුණාට පස්සේ
நமது நாடு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக்குட்பட்டதன் பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் எழுச்சி ஒன்று ஏற்பட்டது, ஊவா வெல்லச புரட்சி.
එක්දාස් අටසිය දාහතේ නැගිටීමක් සිද්ධ වුණා ඌව වැල්ලස්සිය.
ஆனால் அந்த புரட்சி ஒரு மாகாணத்திற்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க ஓர் அணிக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட புரட்சியாக இருந்தது.
හැබැයි ඒ නැගිටීම යම් ප්‍රමාණයකට පළාතකට සීමා වුණු යම් ජන කණ්ඩායමකට සීමා වුණු නැගිටීමක්.
அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் புரட்சி ஒன்று ஏற்பட்டது.
ඊළඟ එක්දාස් අටසිය හතළිස් අටේ නැගිටීමක් සිද්ධ වුණා මාතලේ කැරැල්ල කියලා අපි කියනවා.
மாத்தளை புரட்சி என்று நாம் கூறுகின்றோம்.
ඒකත් යම් ජන කණ්ඩායමකට සීමා වුණු යම් ප්‍රදේශයකට සීමා වුණු නැගිටීමක්.
அதுவும் குறிப்பிடத்தக்க ஓர் மக்கள் அணிக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு பிரதேசத்திற்குள் வரையறுக்கப்பட்ட புரட்சியாக இருந்தது.
එතන තිබුණා. ඊට පස්සේ කවදාවත් අපිට බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදීන්ට විරුද්ධව ලොකු සටනක් ඇති වුණේ.
அதன் பின்பு ஒருபோதிலும் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக நம்மிலிருந்து பெரிய புரட்சிகள் ஏதும் வெடிக்கவில்லை.
බෙදිලා හිටියා. එක්දාස් නවසිය දහනවයේ ජාතික සංගමය හැදුණා.
நாம் பிரிந்திருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தேசிய சங்கம் உருவாக்கப்பட்டது.
දෙමළ නායකයින්, මුස්ලිම් නායකයින්, සිංහල නායකයින් එකතු වුණා මේ බ්‍රිතාන්‍යයට විරුද්ධව.
தமிழ் தலைவர்கள், முஸ்லிம் தலைவர்கள், சிங்கள தலைவர்கள் பிரித்தானியாவுக்கு எதிராக ஒன்றிணைந்தார்கள்.
හැබැයි එක්දාස් නවසිය විසිදෙක වෙනකොට තමිල් කොංග්‍රසය, දෙමළ කොංග්‍රසය කියලාම බෙදලා ගියා.
எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாகும் போது தமிழ் காங்கிரஸ் பிரிந்து சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பண்டாரநாயக்கா சிங்கள மகா சபையை உருவாக்கினார்.
එක්දාස් නවසිය විසිඅට වෙනකොට බණ්ඩාරනායක මහත්තයා සිංහල මහා සභාව නැවත අපි බෙදෙන්න පටන් ගත්තා.
மீண்டும் நாம் பிளவுபட ஆரம்பித்தோம். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நாம் சுதந்திரம் அடையும் போது இந்த சந்தர்ப்பத்தில் இதனையும் குறிப்பிட வேண்டும்.
ඊට පස්සේ එක්දාස් නවසිය හතළිස් අටේ අපි නිදහස් ලබා ගන්නකොට විශේෂයෙන් අවධාරණය එක්දාස් නවසිය තිස් ගණන් වලදී යාපනයේ තිබුණ දෙමළ තරුණ ව්‍යාපාරය.
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் யாழ்ப்பாணத்தில் தமிழ் இளைஞர் அணி ஒன்று இருந்தது.
යාපනයේ තරුණ යාපනයේ දෙමළ තරුණ ව්‍යාපාරය.
அந்த அணி இந்தியாவில் முன்வைக்கப்பட்ட சுராஜ் எனும் போராட்டக் குழு சுபாஷ் சந்திரபோஸை முன்னிறுத்தியிருந்ததல்லவா, அதனை முன்மாதிரியாக கொண்டு செயற்பட்டது.
ඒ ව්‍යාපාරය අර ඉන්දියාවේ තියන ස්වරාජ් කියලා කණ්ඩායමක් ඇති සටනක් සුභාෂ් චන්ද්‍ර බෝස්ලගේ
பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் பகுதியளவிலான சுதந்திரத்தை வழங்கிய போது பூர்ண சுதந்திரம் கேட்டு போராடினார்கள்.
ඒ ඒ ඒ ඒ හා සමාන ලෙස ස්වරාජ්‍ය තුළින් සටනක්. බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදීන් අර්ධ නිදහසක් දෙනකොට පූර්ණ නිදහස වෙනුවෙන් සටනක්.
ஆனால் இந்த எவற்றிலும் ஓரிடத்திற்கு எம்மால் வர முடியாமல் போனது.
හැබැයි මේ එකක්වත් එක තැනකට එන්න බැරි වුණා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எமக்கு சுதந்திரம் கிடைத்தது.
එක්දාස් නවසිය හතළිස් අටේදී අපිට නිදහස ලැබුණා.
நாம் மூன்று சந்தர்ப்பங்களை தவறவிட்டோம்.
ඉන් අපි අවස්ථා තුනක් මග අපිට බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදීන්ට විරුද්ධව සටනක් තිබුණේ.
பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக நம்மிடமிருந்து சிறந்ததொரு போராட்டம் இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எம்மால் ஒன்றிணைந்து செயற்பட முடியாமல் போராட முடியாமல் போனது.
දාහතේ හතළිස් අටේ අපිට බැරුණා ඒකාබද්ධ සටන් කරන්න. අපිට බ්‍රිතාන්‍ය අධිරාජ්‍යවාදීන්ට විරුද්ධව ජාතික සංගමයක් හදලා සටන් කරන්න බැරි වුණා.
பிரித்தானிய காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக எம்மால் தேசிய சபையை உருவாக்கி போராட முடியாமல் போனது.
ඊට අපිට බලය ලැබුණාට පස්සේ හතළිස් නවයේ පුරවැසි පනත ගෙනාවා. පුරවැසි පනත ගෙනාවට පස්සේ ශ්‍රී දෙමළ ජනතාව ඡන්ද බලයෙන් අහිමි කරනවා.
அதன் பிறகு எமக்கு அதிகாரம் கிடைத்த பின்பு நாற்பத்தி ஒன்பதில் பிரஜைகள் சட்டம் கொண்டு வரப்பட்டது.
අහිමි කරාට පස්සේ තමයි සෙල්වනායක මහත්තයා විරුද්ධව දක්වලා යාපනයේ ගිහිල්ලා දෙමළ රාජ්‍ය පක්ෂ තමිழ் අරසු කට්ටි ගොඩ පනස්හය භාෂා ප්‍රශ්න පනස් අටේ පටන් ගත්ත මේ වගේ කෑ ගහන්න පටන් ගන්නවා ශ්‍රී ලංකාව.
அதனூடாக பெருந்தோட்ட தொழிலாளர்களான தமிழ் மக்களின் வாக்குரிமை இல்லாமலாக்கப்பட்டது. அவ்வாறு வாக்குரிமை பறிக்கப்பட்டதன் பின்னர் செல்வநாயகம் ஐயா அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு சென்று தமிழரசு கட்சியை ஸ்தாபித்தார்.
හැටපහේ ඩඩ්ලිගේ බඩේ මස් ලවඩ කියලා පෙළපාලියක් පටන් ගන්නවා.
ஐம்பத்தி ஆறில் மொழி பிரச்சினை ஏற்படுகிறது.
හැත්තෑ දෙකේ දෙමළ එක්සත් පෙරමුණ හදන දෙමළ පක්ෂ දෙක එකතු වෙලා.
ஐம்பத்தி எட்டில் இதுபோன்று ஸ்ரீ எழுத்தில் கழிவு எண்ணெய் வீசப்படுகிறது.
හැත්තෑහයේ දෙමළ එක්සත් විමුක්ති පෙරමුණ හදනවා.
அறுபத்தி ஐந்தில் டட்லியின் வயிற்றில் மசாலா வடை என கூறிக்கொண்டு பேரணி செல்ல ஆரம்பிக்கிறார்கள்.
හැත්තෑහය වඩුක්කොඩේ සම්මේලනයේදී දෙමළ රාජ්‍ය සහ මැන්ඩේට් එකක් හැත්තෑහතේ මැතිවරණ මැන්ඩේට් එකක් ලැබෙනවා.
எழுபத்தி இரண்டில் இரண்டு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழ் ஐக்கிய முன்னணி உருவாக்கப்படுகின்றது.
ඊට පස්සේ අසූ එකේ ග්‍රාම සභා මැතිවරණයෙන් යාපනයේ කියලා ප්‍රජාතන්ත්‍රවාදී ජයග්‍රහණය ව්‍යවස්ථාවට ගෙනාපු හයවෙනි සංශෝධනය හේතු කොටගෙන දෙමළ මන්ත්‍රීවරු පාර්ලිමේන්තුවෙන් එළියට යනවා.
எழுபத்தி ஆறில் தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணி உருவாக்கப்படுகிறது. எழுபத்தி ஆறில் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அதன் பின்பு எண்பத்தி ஒன்றில் யாழ் நூலகம் தீயிட்டு கொளுத்தப்பட்டு ஜனநாயக உரிமை பறிக்கப்படுகிறது.
අසූ තුනේ තමිල් කුලයක් නිර්මාණය කරනවා. අසූ හතරේ මරාකඩ පත්‍රය නිර්මාණය වෙනවා. දෙදහස් පහේ යුද්ධය අවසන් වෙනවා.
அரசியலமைப்புக்கு கொண்டுவரப்பட்ட ஆறாவது திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறார்கள்.
නැවත දෙදහස් පහළොවේ වඳපොත්තුමා බැඳපු පාරේ අදින්න යනවා. මුළු ඉතිහාසෙම අපේ රටේ ගැටුම්කාරී ඉතිහාසය.
எண்பத்தி மூன்றில் கருப்பு ஜூலை உருவாக்கப்படுகிறது.
මුළු ඉතිහාසෙම ආණ්ඩු හැදුනේ අර එකාට එරෙහිව.
எண்பத்தி நான்கில் தற்கொலை குண்டுதாரிகள் உருவாகிறார்கள்.
දකුණේ ආණ්ඩුවක් හැදුවා උතුරට එරෙහිව. සිංහල ආණ්ඩුවක් හදනවා මුස්ලිම් ජනතාවට දෙදහස් දහනවය අවුරුද්දේ ආණ්ඩුවක් හදනවා මුස්ලිම් ජනයාට එරෙහිව.
இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிவுக்கு வருகின்றது. மீண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டாகும் போது கசப்பான நிலைமை தோற்றுவிக்கப்படுகிறது.
ඒතර ලංකාවේ පළමු වතාවට අපි ආණ්ඩුවක් හදනවා සියලු ජනතාවට බලාපොරොත්තු ආණ්ඩුවක්.
என்ன நடந்தது? நமது நாட்டில் முழு வரலாறும் மோதல்களை கொண்டது. முழு வரலாற்றிலும் யாரோ ஒருவருக்கு எதிராக அரசாங்கங்கள் உருவாகின.
එහෙම ගත්තොත් ගියා අම්පාරේ, බිසවුරු, ගමන්තොටේ, වැන්දමරුදු සහ අක්කරපත්‍රයේ ගැස්ම.
வடக்கிற்கு எதிராக தெற்கில் அரசாங்கம் உருவானது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக அரசாங்கம் அமைக்கப்படுகிறது.
எனவே இலங்கையில் முதல் தடவையாக சகல மக்களையும் ஒன்றிணைத்த அரசாங்கம் ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும்.
මුස්ලිම් ජනතාව දහ දස දහස් ගණන් ජනතාව එකතු වෙමින් මේ අලුත් අවධිය අලුත්
நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று நான் அம்பாறைக்கு சென்றேன்.
හැබැයි අනිත් අය යන්න ඕන, රනිල් යන්න ඕන අම්පාරට හකි කවුද අතාවුල කරේ තියන්න.
நிந்தவூர், சம்மாந்துறை, சாய்ந்தமருது மற்றும் அக்கரைப்பற்று இங்கு முஸ்லிம் மக்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்திருந்தார்கள்.
සජිත් යන්න ඕන අම්පාරට හකීම් කරේ තියන්න.
ஆனால் மற்றவர்களுக்கு அப்படி இல்லை.
අපි ගියේ වැඩ පිළිවෙල සහ ප්‍රතිපත්ති කරේ තියාගන්න.
ரணில் அம்பாறைக்கு சென்றால் அதாவுல்லாவை தோளில் வைத்துக் கொண்டு செல்ல வேண்டும்.
මේ නැගිටිගෙන ඉන්න ජනතාව අලුත් නිර්මාණ වෙනවා.
சஜித் அம்பாறைக்கு சென்றால் ஹக்கீமை தோளில் சுமந்து கொண்டு செல்ல வேண்டும்.
ඒ නිසා අපි පළමු වතාවට අපේ රටේ ආණ්ඩුවක් අපි උතුරේ නැගෙනහිර සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුව.
நாம் வேலை திட்டம் ஒன்றை தோளில் வைத்துக் கொண்டு சென்றோம். புதிய நிலைமைக்காக எழுந்து வருகின்றனர். முதல் தடவையாக நமது நாட்டில் அரசாங்கம் ஒன்றை நாம் ஸ்தாபிப்போம். வடக்கு, கிழக்கு, தெற்கு என அனைத்து மக்களினதும் நம்பிக்கையை வென்ற அரசாங்கத்தை நாம் உருவாக்குவோம்.
දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු අපි අර ගීතේ තියෙන සියවස් ගණනක් අප දුටු සිහිනය.
தமிழ், முஸ்லிம், பேக, மலே மக்களின் நம்பிக்கையை வென்ற அரசாங்கத்தை நாம் உருவாக்குவோம்.
අපි සියවස් ගණනක් මේ ජාතිය නිර්මාණය කිරීමේ සිහිනය දැකලා තියෙනවා.
இந்த நாட்டை உருவாக்கும் கனவை நாம் நூற்றாண்டு காலமாக கண்டு வந்துள்ளோம்.
හැබැයි ගැටුම්කාරී ජාත්‍යන්තර ආණ්ඩුවක් නිර්මාණය වෙනවා. ඒ නිසා මේ සියවස් ගණනක් අපි දුටු සිහිනේ සැබෑ බරපතල හානිය ඇති කරන.
ஆகவே இது எமது நூற்றாண்டு கால கனவாகும்.
ඉතින් රනිල්.